அனைவருக்கும் வணக்கம். புகார் கொடுக்க வந்த இடத்துல பெண்ணுக்கும் இன்ஸ்பெக்டருக்கும் தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு அந்த இன்ஸ்பெக்டர் அந்த பெண்ணுடைய வீட்டின் மதில் சுவர் ஏறி குதித்து சென்று உல்லாசமாக இருந்திருக்காரு. அதனை அந்த பெண்ணுடைய கணவனும் பார்த்து அதிர்ச்சியில் ஊரை விட்டு ஓடி போயிட்டாரு. அதன் பிறகு அந்த பெண்ணுடைய 2 பெண் குழந்தைகள், 17 வயது நிரம்பிய ஒரு பெண் குழந்தைக்கும் 15 வயது நிரம்பிய ஒரு பெண் குழந்தைக்கும் இன்ஸ்பெக்டரால் என்னென்ன கொடூரங்கள்லாம் நடந்துச்சு, என்னென்ன கொடுமைகள்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணே தற்போது செய்தியாளர்களை சந்தித்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் அவங்க பல அதிர்ச்சிகரமான தகவலை சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். புதுச்சேரி காவல்துறையில் உளவு பிரிவு இன்ஸ்பெக்டராக பணிபுரிபவர் தான் ஜான் கென்னடி, வயது 50. போக்குவரத்து காவல் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டராக இருந்தபோது புகார் கொடுக்க வந்த வில்லியனூர் நவசாந்தி வீதியை சேர்ந்த மலர், வயது 39 என்ற பெண்ணிடம் ஆசை வார்த்தை கூறி கடந்த 15 ஆண்டுகளாக அவருடன் குடும்பம் நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. தற்போது மலரிடமிருந்து சொத்து, பணம், நகை ஆகியவற்றை பறித்து கொண்டு அவரை ஏமாற்றிவிட்டு வேறு ஒரு பெண்ணுடன் குடும்பம் நடத்தி வருவதாக இன்ஸ்பெக்டரான கென்னடி மீது டிஜிபியான ஷாலினி சிங்கிடம் நேற்று புகார் மனுவை மலர் அளித்துள்ளார். புதுச்சேரி சிறப்பு பிரிவு போலீஸ் இன்ஸ்பெக்டராக உள்ள சிவ ஜான்சன் கென்னடி கடந்த 2010 மேற்கு போக்குவரத்து காவல் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டராக பணிபுரிந்தார். அப்போது என்னுடைய சகோதரனான ராஜேந்திரன் சேராப்பட்டு அருகில் விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். அது தொடர்பாக காவல் நிலையம் சென்றபோது அவ்வழக்கில் எனக்கு உதவி செய்வதாக கூறி பழகியதோடு என்னிடம் உறவும் வைத்து கொண்டார். அப்போது கணவரான ரமேஷை விட்டு பிரிந்து தனியாக வா, உன் பிள்ளைகளையும் நான் பத்திரமாக பார்த்துக் கொள்கிறேன் என்றும் கூறினார். அவருடைய வாக்குறுதியை நம்பி அவருடன் நான் சென்றேன். அப்போது எனக்கு வீட்டில் வைத்து தாலியும் கட்டினார். அப்போதிலிருந்து உணர்வு மற்றும் உடல் ரீதியாக என்னை பயன்படுத்தி கொண்டு எனது 15 பவுன் நகைகள், என்னுடைய சொத்து பத்திரங்களை வாங்கியும் கொண்டார். எங்களது உறவை தெரிந்து கொண்ட எனது கணவனான ரமேஷ் என்னை விட்டு பிரிந்து அவரது சொந்த ஊரான செஞ்சிக்கே சென்று விட்டார். இந்த நிலையில்தான் என்னுடைய குழந்தைகளை வைத்து கென்னடி அடிக்கடி மிரட்டியும் வந்தார். மேலும் தவறான நோக்கத்தோடு எனது மகளையும் அணுகியதால் மன உளைச்சலுக்கு உள்ளான என்னுடைய 17 வயதுடைய எனது மூத்த மகள் கடந்த 2017 தற்கொலையும் செய்து கொண்டார். இது குறித்து நான் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க முடிவு செய்தபோது என்னுடைய வாழ்க்கை மற்றும் வேலை பறிபோய்விடும் என கென்னடி என்னிடம் கெஞ்சினார். அப்போது தனக்கு அரசியல் பலம், ரவுடிகள் செல்வாக்கு உள்ளது, உன்னை கொலை கூட செய்துவிடுவேன் எனவும் மிரட்டினார். இதில் பயந்து போன நான் மற்ற குழந்தைகளின் நலன் கருதி எனது மூத்த மகள் தேர்வில் தோல்வியை தழுவியதால் உயிரை மாய்த்து கொண்டதாக பொய்யும் சொன்னேன். கென்னடி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த விவகாரத்தை மூடி மறைத்து விட்டார். இதில் பயந்து போன எனது இரண்டாவது மகள் தன்னுடைய தந்தை வீட்டுக்கும் சென்று விட்டார். அப்போது அங்கு நடந்த ஒரு விபத்தில் அவரும் இறந்துவிட்டார். கென்னடி மிரட்டல்களே இது மகள்களின் சாவுக்கும் காரணமாகிவிட்டது.
கடந்த ஜூன் 3ஆம் தேதி மர்ம நபர் ஒருவர் ஃபோன் செய்து தகாத வார்த்தைகளில் என்னிடம் பேசினார். தொடர்ந்து ரெட்டியார்பாளையத்தில் உள்ள கென்னடி வீட்டுக்கு சென்றபோது வேறு ஒரு பெண்ணிடம் கென்னடி நெருக்கமாக இருந்ததை நான் பார்த்துவிட்டேன். யாரென்று கேட்டபோது வீட்டு வேலை செய்ய வந்ததாக தெரிவித்தார். இருவரின் நெருக்கத்தை குறித்து கேட்டபோது கென்னடியும் அந்த பெண்ணும் சேர்ந்து சரமாரியாக என்னை தாக்கினார்கள். இந்த சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தால் சொத்து பத்திரங்களை அழித்து விடுவேன் எனவும் மிரட்டினார். அவர் மிரட்டியதற்கான ஆடியோ ஆதாரங்களும் என்னிடம் உள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த நான் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கச் சென்றபோது என்னுடைய கடைசி மகன் தொலைபேசி மூலமாக என்னை அழைத்து கென்னடி தன்னை துன்புறுத்துவதாக கூறி வீட்டுக்கும் வருமாறும் அழைத்தார். இதனால் பயந்து போன நான் புகார் அளிக்காமல் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தேன். அப்போது வெள்ளை நிற காரில் வந்த கென்னடியின் சகோதரனான பிரகாஷ் என்னை வலுக்கட்டாயமாக காரில் ஏற்றி அடித்து துன்புறுத்தினார். இதில் காயமடைந்த என்னை MLC மருத்துவ சட்ட வழக்கு போடவிடாமல் மூலக்குளத்தில் உள்ள தனியார் கிளினிக்கில் அழைத்து சென்று செல்வாக்கை பயன்படுத்தி மருத்துவரை எனக்கு சிகிச்சை அளிக்கவும் வைத்தார். தொடர்ந்து கென்னடி மூலமாக படும் கஷ்டங்களையும் ஒரு மாதம் கழித்து என்னிடம் கூறிவிட்டு என் மகன் எங்கோ சென்றும் விட்டான். இத்தனை காலம் அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தியும் அவரின் மிரட்டலுக்கு பயந்தும் புகார் அளிக்காமல் இருந்தேன். காவல்துறை மீது நம்பிக்கை வைத்து இப்போது புகார் அளித்தும் உள்ளேன். எனக்கு உரிய நீதி வேண்டும். இத்துடன் கென்னடியுடன் பேசிய உரையாடல்கள் போட்டோக்களையும் இணைத்துள்ளேன். இன்ஸ்பெக்டரான கென்னடி மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இவ்வாறு அந்த புகார் மனுவில் தெரிவித்துள்ளார். பெண் புகார் குறித்து இன்ஸ்பெக்டரான கென்னடியிடம் கேட்டபோது அந்த பெண்ணின் மகன் சிறையில் இருப்பதால் அவரை விடுவிக்க உதவி கோரினார். அதனை நான் செய்யாததால் என் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறி வருகிறார். இந்த புகார்களை சட்ட ரீதியாக நான் சந்திப்பேன். என்னை பழிவாங்குவதற்காக பின்னணியிலிருந்து சிலர் தூண்டி விடுகிறார்கள். இந்த போட்டோ உண்மையில்லை, அனைத்துமே மார்பிங் செய்யப்பட்டது எனவும் கூறினார். இன்ஸ்பெக்டர் மீது புகாரளித்த மலர் கூறுகையில், என்னைப் போல இனி எந்த பெண்ணும் அவரிடம் ஏமாந்து போகக்கூடாது. தற்போது விவாகரத்து கேட்டு வந்த பெண்ணிடம் கென்னடி நெருக்கமாகியும் உள்ளார். இது மட்டுமல்ல, அவர் காவல் நிலையத்தில் மாறும்போதெல்லாம் அங்கு உதவி கேட்டு வருபவர்களை தன் இச்சைக்கு ஆளாக்கி கொள்வார். இதுபோல மேலும் பல பெண்களுடனும் தொடர்பில் இருப்பதும் தெரிய வருகிறது. எனது மகன் மதன் கிருஷ்ணா மீது செய்யாத தவறுக்கு FIR பதிவும் செய்துள்ளார். இவரால் என் குடும்பமே சீரழிந்து விட்டது. நான் நடுத்தருவில் நிற்கிறேன். தற்போது எனக்கும் என் பிள்ளையின் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை. எங்களுக்கு எது நடந்தாலும் கென்னடியின் குடும்பம்தான் அதற்கு காரணம் என்றும் கூறினார். பெங்களூருவை சேர்ந்த மலருக்கு செஞ்சியை சேர்ந்த அவரின் தாய்மாமனான ரமேஷுக்கும் கடந்த 1995இல் திருமணம் நடந்தது. பின்னர் புதுச்சேரி சுத்திப்பட்டில் உள்ள சோப்பு கம்பெனியில் ரமேஷும் அவரது மைத்தனான ராஜேந்திரனும் வேலைக்கு சேர்ந்துள்ளனர். 2010இல் நடந்த சாலை விபத்தில் ராஜேந்திரன் உயிரிழந்துள்ளார். இந்த வழக்கில் சாட்சி கையெழுத்து போகிறதுக்காக காவல் நிலையம் வந்தபோது தான் மலருடைய அழகுல மயங்கி போன இன்ஸ்பெக்டரான கென்னடி நைஸாக பேசி மலருடைய செல்போன் எண்ணையும் வாங்கியிருக்காரு. அதன் பிறகு தினமும் வந்து மலருக்கு ஃபோன் பண்ணி பேசியும் வந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் இவங்களுடைய இந்த பழக்கமானது நெருக்கமாயிருக்கு. அதன் பிறகு கென்னடி வந்து இரவு பகல் பாராமல் மலரிடம் ஃபோன்லேயே மூழ்கி போயிருக்காரு.
ஒரு கட்டத்தில் இவங்களுக்குள்ள இந்த பழக்கம் ரொம்ப நெருக்கமாக இருக்குது. அதனால் வந்து நான் இப்போ வில்லியனூர் ஸ்டேஷனில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ வந்து இப்போ தொண்டமநாதத்தில் வந்து ஒரு வாடகை வீட்டை தான் குடியிருக்கிற, நான் தினமும் உன்னை சந்திக்கணும், அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, வில்லியனூர்லேயே நான் உனக்கு ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே உனக்கு நான் ஒரு வீடை வாடகைக்கு பிடிச்சி தரேன், நீ தொண்டமநாத வீட்டில் வாடகை வீட்டை காலி பண்ணிவிட்டு நீ இந்த வீட்டுக்கு வந்துரு, நாம் தினமும் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வில்லியனூருக்கு வா அப்படின்னு சொல்லி மலரை வந்து அழைச்சிருக்காரு. அந்த சமயத்தில் மலர் வந்து இன்ஸ்பெக்டர் மீது இருந்து தீராத காதல் இருந்ததால் நைஸாக தான் கணவன்கிட்ட பேசி, இந்த வீடு சரியில்லை, நமக்கு இந்த வீடு வசதி இல்லை அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி கணவனுடைய மைண்டை மாற்றி அவரை தொண்டமநாதத்தில் இருந்த வாடகை வீட்டை காலி செஞ்சுட்டு வில்லியனூருக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அதன் பிறகு இரவு நேரத்தில் பணியில் இருக்கும்போது இன்ஸ்பெக்டரான கென்னடி வந்து மலருடைய வீட்டுக்கு மதில் சுவரை ஏறி குதித்து வர்றதும் அவங்க ரெண்டு பேரும் உல்லாசமாக இருக்கிறதையும் வந்து வழக்கமாக வச்சுருக்காங்க. அவங்க 3 குழந்தைகளையும் வேறொரு அறையில் இருந்து படிக்க சொல்லிட்டு அந்த அறையை பூட்டிட்டு இன்னொரு அறையில் மலரும் இன்ஸ்பெக்டரும் தங்களுடைய காதலை வந்து வளர்த்துட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அடிக்கடி இந்த மாதிரி தன்னுடைய மனைவியோட நடத்தையில் வந்து சந்தேகம் கொண்ட அவருடைய கணவர் ரகசியமாக ஒரு நாள் தன்னுடைய மனைவியை கண்காணிச்சிருக்காரு. அப்போ தான் இன்ஸ்பெக்டர் வந்து மதில் சுவர் ஏறி தன்னுடைய மனைவியோட நெருக்கமாக இருக்கிறதையும் பார்த்துருக்காரு. இதை பார்த்ததும் அவர் அதிர்ச்சி அடைந்திருக்காரு. தன்னுடைய மனைவியோட நெருக்கமாக இருக்கிறது கட்டிலில் இருந்தது இன்ஸ்பெக்டர் அப்படின்னு தெரிஞ்சதுமே அந்த சமயத்தில் நாம் ஏதாவது சொல்ல போய் அவர் நம்மளை அடிச்சே கொண்டுவாரோ அப்படிங்கிற பயத்தில் தன்னுடைய மனைவி நமக்கு இப்படி ஒரு துரோகம் செஞ்சிட்டாளே அப்படின்னு சொல்லி அவள் மீது இருந்த வெறுப்பில் தன்னுடைய 3 குழந்தைகளையும் மனைவியையும் விட்டுட்டு அவர் அப்படியே வந்து தன்னுடைய ஊர் பக்கமாக ஓடி போயிட்டார். தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு தன்னுடைய சொந்த ஊரான செஞ்சிக்கே அவர் புறப்பட்டு போயிட்டார். அதுக்கப்புறமா வந்து எந்த விதமான இடையூறும் இல்லாமல் மலரும் அவருடைய காதலனான கென்னடியும் தினமும் உல்லாசம் அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க. குழந்தைகளுக்கு கேட்டது கூட அப்பாவுக்கு வந்து இங்கே சரியான வருமானம் இல்லை, அதனால் அப்பா வந்து சொந்த ஊருக்கு போயிட்டு சம்பாதிச்சு நமக்கு பணத்தை அனுப்புவார் அப்படின்னு சொல்லி குழந்தைகளுக்கிட்டையும் நைஸாக சொல்லி குழந்தைகளையும் ஏமாத்திருக்காங்க. அதன் பிறகு இவங்க 2 பேருமே வந்து புதிதாக வந்த இந்த வாடகை வீட்டில் இரவு நேரத்தில் தினமும் உல்லாசம் அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க. இதை அனைத்துமே வந்து செய்தியாளர்களிடம் சந்தித்த போது மலரே வந்து இதெல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. மலர் வெளியிட்டுள்ள ஒரு வீடியோவில் இன்ஸ்பெக்டரான கென்னடி என் பெரிய மகளை பலாத்காரம் செய்ததால் தான் தற்கொலை செய்து கொண்டார் எனவும், ஆனால் இன்ஸ்பெக்டர் உன் மகள் +2 தேர்வில் மார்க் குறைவாக எடுத்ததால் தான் விஷம் குடித்து இறந்துவிட்டதாக என்னை மிரட்டி சொல்ல வைத்தார் எனவும், அதன்படி அதிகாரத்தை பயன்படுத்தி பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டை பெற்றார் எனவும், இவரால் என் குடும்பமே சீரழிந்துவிட்டதாகவும் கூறியிருந்தார். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.